மகாபெரியவா சரணம். பெரியோர்களை நாம் வணங்குவது அப்படிங்கிறது ஒரு முறை நமக்கு வச்சிருக்காங்க. அது நமக்கு ஆசீர்வாதம் செய்வது அப்படிங்கிற ஒரு முறை நமக்கு கொண்டு வந்திருக்கோம். இது எப்பொழுது மாறக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறு வயது குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்களிடம் எந்த பாப கர்மாக்களும் சேர்ந்திருக்காது. ஆக வயது ஏற ஏற அவர்கள் தெரிந்தே தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அப்படி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அவர்களிடம் அந்த பாபம் என்று ஒன்று வந்து சேர்ந்து விடுகிறது. சரி, இப்பொழுது அவர்கள் யாருடைய பாதங்களை தொட்டு நமஸ்கரித்தால் என்ன ஆகிறது என்றால், இவர்களுடைய பாபங்கள் அவர்களை சென்று சேர்கிறது என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ மகான்களை நாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் பொழுது அவர்கள் அனைவரும் மிகவும் கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்ச, ரமணர், மகாபெரியவா அவெல்லாம் வயிற்று வலியில அவ்வளவு கஷ்டப்படுவார். ஏன் அப்படின்னா, அந்த பக்தனுடைய வயிற்று வலியை தான் ஏற்றுக்கொண்டு அதற்காக துன்பப்பட்டதாக அந்த வரலாறுகள் நாம் படித்திருக்கிறோம். இப்படி இவர்கள் தன்னுடைய பக்தர்களுடைய குறைகளில் எல்லாம் கேட்டு அதையெல்லாம் தீர்த்துவிட்டு அந்த பாபங்களை எல்லாம் இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்றால், நாமும் மற்றவரை வணங்குகிறோம் என்று அவர்களை பெருமைப்படுத்துகிறோம் என்று நினைத்து நாம் அவர்களை வணங்கும் பொழுது நம்முடைய பாபங்கள் அவரை சென்று சேரும். அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன பண்ணணும்? ஏன் அப்படின்னா இது தவிர்க்க முடியாத விஷயம் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாராவது நம் பாதங்களை தொட்டு வணங்கும் பொழுது இரண்டு விஷயங்களை நாம் செய்யலாம். ஏன் அப்படின்னா இறைவனை வழிபடக்கூடிய விதம் வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்ப சிவசிவா என்று சொல்லலாம், இல்லை என்றால் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகும் என்றால், இவர்கள் அனைத்தும் செய்த பாபங்கள் அனைத்தும் நம்மை சேராது அப்படிங்கிறது ஆயிருமா. அதனால தான் இந்த குருசாமிகள் எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், தமக்கு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்களாம். அந்த கன்னிசாமிகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க நமஸ்காரம் பண்ண பண்ண குருசாமிகள் எல்லாம் அமைதியா புன்னகையோட உக்காந்துருப்பாங்களாம். கடைசியா எல்லாரும் நமஸ்காரம் செஞ்சு முடிச்ச உடனே அவங்க ஐயப்பனை தொட்டு வணங்கி, அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி உனக்கு அர்ப்பணம் சொல்லிட்டு வணங்குவாங்களாம். இப்படித்தான் அனைத்தும் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இனி நம்மை யாராவது வணங்கி ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது இப்படி செய்து விட்டால் நம்மை எந்த பாபங்களும் ஒன்றும் செய்யாது. இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பாஸ்கரராயர். இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியவர் தான் பாஸ்கரராயர். அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், அம்பாள் உபாசகர். அப்படிப்பட்ட சக்திமானாக இருந்தவர். அவர் என்ன பண்றாராம், ஒரு நாள் அவருடைய வீட்டு திண்ணையில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்.
அந்த வழியாக ஒரு சன்னியாசி வருகிறார். அந்த சன்னியாசி என்றால் அனைவரும் வணங்குவார்கள் இல்லையா? ஆனால் இவர் வணங்குவதில்லை. தினமும் அவரும் வந்து செல்கிறார். அந்த சன்னியாசி மனதில் ஒரு எண்ணம், ஏன் இவர் மட்டும் நம்மை வணங்க மாட்டேன் என்கிறார் அப்படின்னு. அப்ப அந்த ஊர்ல இருக்க மக்கள்லாம் சொல்றாங்க, சாமி நாங்க எல்லாரும் இவரை கும்பிடுறோம், நீங்களும் உங்களை கும்பிடலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்லுவாராம், நான் வணங்கினால் இவர் தாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லாராம். அப்ப அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு புரியலையாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உங்க கையில வந்து தண்டு கமண்டலம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி அதை எடுத்து இந்த திண்ணையில வைங்க அப்படின்னு சொல்றாரு. அவரும் வச்சிடுறாரு. நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லிடுறாரு. இப்ப பாஸ்கரராயர் என்ன பண்றாராம், தண்டு கமண்டலத்திற்கு நமஸ்காரம் குனிந்து நமஸ்காரம் செய்கிறார். அப்படி செய்த உடனேயே தண்டு கமண்டலம் எரிந்து விடுகிறதாம். ஏனென்றால் இவரிடம் இருக்கக்கூடிய அந்த அபரிதமான அந்த நேர்மறை ஆற்றல். ஏனென்றால் அம்பாள் உபாசகர் இல்லையா, அந்த அம்பாளின் சக்தியை தாங்கக்கூடிய அளவிற்கு அவர் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் இது போன்ற விஷயங்களை நாம் செய்யும் பொழுது கொஞ்சம் நாம் யோசித்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக பாதம் தொட்டு நமஸ்காரம் செய்வது என்பது நம்முடைய மரபில் வந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். பெரியவர்களிடம் ஆசைகள் வாங்குவது அப்படின்னு சொல்லிட்டு, ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இத்தனை விஷயங்களை நாம் செய்கிறோம் இல்லையா, அப்ப நம்மிடம் அந்த பாபம் என்று கர்மா சேராமல் பார்த்து கொள்ளலாமே. நம்மால் மற்றவருக்கு அந்த கர்மத்தை ஏற்ற வேண்டியதில்லையே, அந்த பாவத்தை அவருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இல்லையே. அந்த விஷயங்களை நாம் கடைபிடித்தால் இந்த நமஸ்காரம் செய்வதும் அப்படிங்கிறது ஒரு இனிமையான அற்புதமான விஷயமாக இருக்கும். நம்மை நல்லவர்களாக மாற்றுவதற்கு, இந்த ஆத்மாக்களை புனிதமாக மாற்றுவதற்குத்தான் இந்த சடங்குகளை நமக்கு வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆக பெரியவர்கள் சிறியவர்கள் இவர்களும் இருவருமே புனிதமானவர்களாக இருக்க வேண்டும். சிறியவர்கள் பெரியவர்களை வணங்கும் பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் இவர்களுக்கு கிடைக்கிறது. இவர்கள் அவர்களை வணங்கும் பொழுது இவர்கள் செய்த நல்ல விஷயங்களால் அவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். ஆக எப்பொழுதுமே நாம் நல்ல விஷயங்களை யோசிக்க வேண்டும், நல்ல விஷயங்களை மட்டுமே செய்ய வேண்டும். அது எப்பொழுதுமே நமக்கும் நம் சந்ததியினருக்கும் நல்ல விஷயங்களை மட்டுமே கற்றுத்தரக்கூடியதாக இருக்காது மட்டும் இல்லாம, நல்ல விஷயங்களை மட்டுமல்லாது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மகா பெரியவா சரணம்.